நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி, அதாவது நம்ம கைரேகை ஜோதிடத்தை கையை பார்த்தவுடன் ரொம்ப எளிமையாக நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி நம்ம சொல்லி கொடுத்துட்டு வரோம். இப்போ மேடுகள், ஒரு மேடு உயர்வாக இருந்தால் அதுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத விரிவாக பார்க்குறோம். அதுக்கப்புறம் ரேகைகள் ஒன்று ஒன்றா பார்த்து கையில் காணப்படக்கூடிய ஒரு சின்ன சின்ன ஒரு ரேகையிலேருந்து புள்ளியிலேருந்து எல்லாம் கிளியராக சொல்ல போகிறோம். உங்களுக்கு நீங்கள் ஆரம்பத்துலேருந்து இப்போ சேனல் ஆரம்பித்து இப்போ தான் ஆறாவது காணொலி போட்டுட்ருக்கேன். இப்போ அது முதல்ல நிறைய போட்டேன். இப்போ இது சிறப்பு பகுதி, சிறப்பு விளக்கம். இப்போ இன்னைக்கு தலைப்பு என்னன்னா 6 நம்பர் 6, ஆறாவது பகுதி வந்திருக்கோம். கையில் காணும் மேடுகளும் பலன்களும், சந்திர மேடு சிறப்பு விளக்கம். நம்ம எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ சிறப்பான பகுதி, சிறப்பு விளக்கத்தை கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ குரு, சனி, சூரியன், புதன், செவ்வாய், இப்போ சந்திரமேடு. இப்போ ஒவ்வொரு மேட்டை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம் விளக்கமாக. அதுக்கப்புறம் ரேகைகள், ரேகைகளுக்கு இந்த மேட்டிலேருந்து இந்த ரேகை போகிறோம், எல்லாமே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுக்கு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபுல்லாக பாருங்கள். ஒரு காணொலியை முழுமையாக பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை கற்றுக்கலாம். இது வேணும், அது வேணும், அது வேணாம்னா நேரம் கிடைக்கும் போது ஃபுல்லாக 1லேருந்து இப்போ ஆறாவது பகுதி தான் போட்டிருக்கோம். இன்னும் நிறைய போட இருக்கிறோம். நல்லா சிறப்பாக பார்த்து நீங்கள் உங்கள் கையை பார்த்து நீங்கள் ஜோதிடத்தை தெரிஞ்சுக்கலாம். ஜாதகம் இருக்குது இல்லை அது வேறு விஷயம். கையில் வந்து பலன்கள் வந்து நல்ல கச்சிதமாக இருக்கும். நம்ம கூட பிறந்தது இல்லையா, நம்மளுடைய கர்மாவின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய இப்போ ஒரு மேடு உயர்வாக இருந்ததுன்னா அந்த மேட்டோட பலன் அதிகமாக இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க. இப்போ ஒரு இன்ட்ரோடக்ஷன். இப்போ குரு மேடு உயர்வாக இருந்தது, நம்ம எல்லா மேட்டை விட குரு மேடு உயர்வாக இருந்ததுன்னா அதிகாரம், அறிவுரை சொல்ல, உபதேசம் செய்யக்கூடிய பதவிகளில் இருப்பார்கள். எந்த துறையில் இருந்தாலும், எந்த வேலையில் வேணாலும் இருக்கலாம், அடுத்தவங்களுக்கு உபதேசம் செய்வார்கள். தலைமையில் உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு கீழே 2 பேர் 2-3 பேராவது வேலை செஞ்சுட்டு நிறைய பேர் வேலை செய்யலாம். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சனி மேடு உயர்வு, சனி மேடு உயர்வாக இருந்த சன்னியாசியோட குணம் இருக்கும். அதுக்குன்னு சன்னியாசி எல்லாருமே சனி மேடு உயர்வாக இருக்கவங்க எல்லாமே சன்னியாசியாக போகிறதில்ல. வேலை, தொழில், லாபம், சம்பளம், பணம் சம்பாதிக்கிறதுலேயே குறியா இருப்பாங்க. அதே மாதிரி இப்போ சூரிய மேடு ஒருவருக்கு உயர்வாக இருந்ததுன்னா புகழை விரும்புவார்கள். புகழுக்கு ஆசைப்பட்டு புகழ் பின்னாடி அலையக்கூடியவர்களாக இருப்பார்கள். புகழோடு விளங்கக்கூடிய பெரிய பெரிய தொழிலதிபர்கள், அரசியல் நிபுணர்கள் இருந்து இந்த சூரிய மேடு உயர்வாக இருக்கும். அதே புதன் மேடு உயர்வாக இருந்தாவே வியாபாரத்தை கொண்டுருக்கும்.
புதன்னா வியாபாரி, பேச்சுத்துறை வெற்றி. அப்போ செவ்வாய் எடுத்துக்கணும். செவ்வாய்னா சேவை சார்ந்த துறை, நலபலன், சொத்து பத்து, சகோதர ஒற்றுமை, இதெல்லாம் நல்லா இருக்கும். இந்த செவ்வாய்னாவே நிலம் நிறையா இருக்கும் சார். நல்ல மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய சேவை எண்ணம், மிலிட்ரி, போலீஸு, சீருடை பணியாளர்கள், சுகாதார பணியாளர்கள், இதெல்லாம் வந்து இந்த செவ்வாய் மேடு உயர்வாக இருக்கும். இப்போ அதுக்கு அடுத்தது சந்திரமேடு. சந்திரமேடு உயர்வாக இருந்தாவே கற்பனை நல்லா புரிஞ்சு. சந்திரன்னா மனம், நீர், கற்பனை, இதை மூணையும் ஞாபகம் வச்சுக்கணும். மனம், நீர், கற்பனை, அதே மாதிரி பிரயாணமும் வச்சுக்கணும். இந்த நாலு முக்கியம். இந்த சந்திரமேடு உயர்வாக இருந்தால் இந்த நாலுல அதிகமாக ஈடுபடும் அந்த தொழில், அதை சார்ந்த தொழிலில் உயர்வாக ஏற்படுறதுக்கு மனசு தூண்டும், எண்ணத்தை அதிகரிக்கும். இப்போ சுக்கிரமேடு 7, சுக்கிரமேடு அதிகமாக இருந்ததுனாவே உங்களுக்கு ஆசை அதிகமாக இருக்கும். குறிப்பாக காதல், காமம், இச்சை, எதை எடுத்தாலும் மாச அழகுபடுத்திக்கிறது, சந்தோஷமா இருக்கிறது, கிராண்டா பண்றது, இதுதான் சுக்கிரனுடைய குணாதிசயம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது 8 ராகு, எல்லாத்தோட மிகப்பெரியவர், அது நிழல் கிரகம். இந்த உள்ளங்கையில எப்படி இருக்கு, உள்ளங்கை உயர்வா இருக்குன்னு வச்சுங்க, உங்களுக்கு வாழ்க்கையில கண்டிப்பா உயர்ந்தே தீர்வு, திடீர் உயர்வு, திடீர் மாற்றம் நிகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த 8 ராகு மேடு இந்த உள்ளங்கை உயர்வா இருந்ததுன்னா அதுல குறிகள் சரியில்லைன்னா சரியாகிறதுக்கு, சரியா இல்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி 9 வந்து கேது மேடு. இந்த கேது மேடு முன்னோர்களை குறிக்கக்கூடியது, வாழ்க்கையினுடைய முடிவு, சொர்க்கமா நரகமா, அதே மாதிரி முன்னோர்களுடைய சொத்து, வாழ்க்கையினுடைய இறுதி கட்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காமிக்கக்கூடியது கேது மேடு. இப்போ இன்னைக்கு 1 2 3 4 5 பார்த்துட்டோம். இன்னைக்கு 6 சந்திரமேட்டை பத்தி பார்க்க போறோம். சந்திரமேடு என்பது இந்த புதன் மேட்டுக்கு ஆப்போசிட், நேரா இந்த சுக்கிரமேட்டுக்கு எதிரில் இங்க கீழே இருக்கிறது இது வரைக்கும் உள்ளது சந்திரமேடு தான் சார். இங்க பாருங்க, இது வரைக்கும் அப்படி நேரா இது உள்ளது எல்லாமே சந்திரமேடு தான். இது பூரா சந்திரமேடு. இந்த சந்திரமேடு உயர்வா இருந்ததுன்னா என்ன பலன் நம்ம பார்க்க போறோம். சந்திரமேடு உயர்வா இருந்தாவ மனசு நல்லா இருக்கும் சார். மனசு வேலை நல்லா சூப்பரா செய்ய ஆரம்பிக்கும், மனம் நல்லா இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, பிரயாணம் செய்ய ஆசைப்படுவார்கள். ஒரு இடத்துல நிக்க மாட்டாங்க. வெளியூர், வெளிநாடு, வெளிதேசம். சந்திரன் நல்லா இருந்தா பிரயாணம். இப்போ சார் வெளிநாடு போகலாம்னா கண்டிப்பாக போகலாம். வெளிநாடு போய் நல்ல ஒரு வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டு. மூணாவது, கற்பனை பயம் வாய்ந்தவராக இருப்பார். சந்திரன்னா மனம், மனதில் ஏற்படக்கூடிய கற்பனைகள். சரிங்களா? அதுக்கப்புறம் நீர், நீரினால் செய்யக்கூடிய பொருள்கள், அதே மாதிரி கப்பல், மாலுமிகள், இந்த மாதிரி தண்ணி சம்பந்தப்பட்ட துறையில வேலை செய்யறாங்க. விவசாயம் வந்து சந்திரனும் செவ்வாயும் நல்லா இருந்தால் விவசாயம் நல்லா நிறைய இருக்கும், விவசாயத்தை விரும்புவார்கள். இப்படிதான் நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த சந்திர மேடு உயர்வா இருந்தால் மனம் நல்லா இருக்கும் சார். இருந்தாலும் இந்த சந்திர மேடு நல்லா உயர்வா இருந்ததுன்னா நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு, மனம் நல்லா இருக்கு, மனசு நல்லா இருக்கு. மனம் நல்லா இருந்தா மனசுல கற்பனை நல்லா இருக்கு. அந்த கற்பனை வயம் சார்ந்த சினிமா, கதை எழுதுவது, கட்டுரை எழுதுவது, இந்த மாதிரி இதுல வந்து நல்ல ஃபீல்டில் நல்லா உயர்வா வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் பிரயாணம், கற்பனை, மனசுல மனம் நல்லா இருக்கும், கற்பனை வயம் நல்லா இருக்கும். பிரயாணம், வெளிநாடு, வெளியூர், வெளிதேசம் சென்று பொருளீட்டுவதற்கு வாய்ப்பு உண்டு. முதல்ல மனசு நல்லா இருக்கு, அதுக்கப்புறம் கற்பனை, அதுக்கப்புறம் தண்ணி சம்பந்தப்பட்ட தொழில், நீர் சம்பந்தப்பட்ட தொழில் எது? ஐஸ் ஃபேக்ட்ரி, காய்கறி, வெஜிடபிள்ஸ், தண்ணியினால என்னென்ன பண்ணுறோமோ அதை எல்லாம் சார்ந்தது. அதே மாதிரி கப்பல், தண்ணியில் தானே கப்பல் போகுது, கப்பல், அந்த பிரயாணம், மாலுமி, பெரிய கப்பல் வந்து கேப்டன், அந்த மாதிரி இந்த சந்திரமேடு உயர்வாக இருந்தாவே அந்த வகையில் உயர்வாக இருக்கிறது. கற்பனை துறையில் உயர்வாக இருப்பாங்க. இல்லைன்னா தண்ணி சார்ந்த தொழில் பிஸ்னஸில் உயர்வாக இருப்பாங்க. வியாபாரியாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. சூதாட்டத்துறையில் ஈடுபாடு இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இந்த சந்திர மேடு உயர்வாக இருந்தாவே வாழ்க்கையில் எப்படியாவது முன்னுக்கு வரதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த சந்திரன்னா மனம், நம்ம மனசு நல்லா இருக்குன்னு அர்த்தம். இந்த சந்திர மேடு அளவுக்கு அதிகமாக உயர்வாக இருந்ததுன்னா அளவுக்கு அதிகமான அதீதமான கற்பனை உள்ளவங்களுக்கு மனசு அதிகமாக இருக்கும். கற்பனை அதிகமான தேவையில்லாத ஒரு கிரிட்டிக்கலாக யோசனை பண்ணுவாங்க. அதனால் தவறு நிகழ்வதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அளவுக்கு அதிகமாக சந்திரமேடுனா அளவுக்கு அதிகமாக கற்பனை அதிகமாயிடும். கற்பனை அதிகமாகும் போது பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இருந்துக்கணும். அதே மாதிரி சந்திரமேடு ரொம்ப டல்லாக இருக்குது, ரொம்ப பள்ளமாக இருக்குது அப்படின்னா அவர்கள் வந்து வேலை சம்பாதிக்கணும் அந்த மாதிரி விஷயத்தில் தான் இருப்பாங்க, குறியாக இருப்பாங்க. வாழ்க்கையில் ஒரு அரசியல் இல்லை அரசாங்க வேலை செய்கிறவங்க இந்த மாதிரி வாழ்க்கையில் ஒரு பணம் சம்பாதிச்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு நினைப்பாங்க. அவ்வளோதான். அதை வந்து ரொம்ப ஓவரான கற்பனை இருக்காது. கற்பனை பயம் இல்லாமல் இருப்பார்கள். சந்திரன் உயர்வாக இருந்தால் கற்பனை, அதீதமான உயர்வாக இருந்தால் கற்பனை, அதீதமான கற்பனை. இந்த சந்திரன் மேடு நல்லா ஒரு சமமாக ஓரளவு உயர்வாக இருந்ததுனாவே போதும், நல்ல மனசு நல்லா இருக்கும், கற்பனை நல்லா இருக்கும், கற்பனை சார்ந்த துறையில் நல்லா இருப்பாங்க. வியாபாரம், அதாவது இம்போர்ட்டு எக்ஸ்போர்ட்டு இந்த மாதிரி கப்பலில் போய் பிரயாணம் பண்ணுறது, அதாவது வெளிநாடு வெளியூர் சென்று வியாபாரம் செய்வது, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த சந்திரமேடு நல்லா இருக்கும். இந்த சந்திர மேட்டில் இப்போ அந்த மாதிரி மேல் நோக்கின கோடு, இந்த மாதிரி கோடுன்னு கொஞ்சம் நீளமாக இருக்கும் சார். இந்த மாதிரி கோடு இது மாதிரி நீளமாக இருந்ததுன்னா நல்ல விஷயம், பிரயாணம். அதே மாதிரி குறுக்கு கோடு இருந்தாலும் பிரயாணம். எவ்வளோ நீளமாக இருக்கோ அவ்வளோ தூரம் கடல் கடந்து வெளியூர் வெளிநாடு வெளிதேசம் செல்வதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ முக்கோணம் சதுரம் இருக்குது சார். சதுரம் சந்திரமேட்டில் கண்டாக்க நல்ல கற்பனை, கற்பனை வயம் சார்ந்த துறையில் நல்ல ரைட்டர் மூலமாக எழுத்து, இயங்குதல், இயக்கம், அதே மாதிரி கற்பனை நல்ல மனசு நல்ல வேலை செய்யும், சிறந்த கற்பனை மூலமாக வாழ்வில் உயர்வார்கள். அதே மாதிரி தான் முக்கோணமும். முக்கோணமும் கையில் ஏதாவது ஒன்று தான் இருக்கும். நான் சொல்கிறதுல ஏதாவது ஒன்று இருக்கும். முக்கோணம் இருந்ததுனாலும் சிறந்த கற்பனை, கற்பனை மூலமாக நல்ல ஒரு பெரிய எந்த தொழிலில் இருந்தாலும் கற்பனை மூலமாக வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுவாங்க. அதே மாதிரி குறுக்கு கோடு மேல் நோக்கணும் கேடு இருந்தால் நல்லது, பிரயாணம் மூலம் வெற்றி அடைவார்கள். மிச்சம் எந்த ரேகை இருந்தாலும் தண்ணி, இது சந்திரன் வந்து தண்ணீர், புள்ளி, மூச்சு வாங்கால் பிரச்சனை வரும். நல்லா புரிஞ்சுங்க. திரும்ப ஒரு தரம் தெரியலன்னா இன்னொரு தரம் பார்த்துருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த சந்திரமேட்டில் கருப்பு புள்ளி இருந்ததுன்னா தண்ணியினால் ஆபத்து, மூச்சு வாங்கல் பிரச்சனை, அடிக்கடி ஆஸ்மா மாதிரி பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கை, அந்த புள்ளி மறையிற வரைக்கும். அதே மாதிரி வளைகுறி இருந்தாலும் தண்ணீரினால் கண்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி பெருக்கல் குறி, இந்த மாதிரி நட்சத்திர குறி தண்ணியினால் உயிருக்கு ஆபத்து. அதே மாதிரி வட்டக்குறி தண்ணியினால் உயிருக்கு ஆபத்து. நீர்நிலையில இறங்கக்கூடாது சார். தண்ணியில ஆறு, குளம், ஏரி, கடல் இந்த மாதிரி நீர்நிலையில இறங்கினா ஆபத்து வருவதற்கு வாய்ப்புண்டு. அந்த தண்ணீர் சார்ந்த வியாதிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக இருந்துக்கணும். சரிங்களா? இந்த சந்திரமேட்டில் இந்த மாதிரி குறிகள்லாம் இருக்காது, மோஸ்ட்லி இருக்காது. அப்படி இருந்ததுன்னா அதில் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். இந்த மாதிரி சதுரமும் முக்கோணமும் இருந்த சந்திரமேட்டில் மிகவும் சிறந்த அமைப்பு. வாழ்க்கையில நல்ல உயர்ந்த கற்பனை துறையில் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி மேல் நோக்குன இந்த சைடில் ரேகை இருந்தாலும், இந்த மேல் நோக்குன ரேகை இருந்தாலும் நீங்கள் பிரயாணம் செய்து வாழ்வில் வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. சந்திரன் வந்து மனம். சந்திரன் நல்லா இருந்தாவே மனசு நல்லா இருக்குன்னு அர்த்தம், கற்பனை நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி பிரயாணம் செஞ்சு வெளிநாடு வெளியூர் போய் நல்லா சம்பாதிக்கலாம்னு அர்த்தம். மனம், கற்பனை, பிரயாணம் இது சார்ந்த துறையில் நல்ல வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. இதுல வந்து சந்திரமேட்டில் ஏதாவது குறுக்கு அதாவது இந்த சந்திரன் புத்தி ரேகை இருக்கு இல்லையா, இதுவும் மனம் தான். இந்த புத்தி ரேகை இப்படி சந்திரன் பக்கம் கீழே இறங்கி வந்தால் மனநோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த இதுல மனசுல நோய் வரும். நல்லா புரிஞ்சுங்க. மனசுல நோய் வரணும்னா இந்த சந்திரமேட்டை பார்த்தா மனம் அதிகமான உயர்வா இருந்தாவே மனநோய் வந்துருச்சுன்னு அர்த்தம். அதீதமான கற்பனை, மனசு நோய். அது மாதிரி பார்த்தீங்களா, இப்போ இந்த சந்திரமேட்டில் இந்த பெருக்கல், இந்த நட்சத்திர குறி, பெருக்கல் குறி இது மாதிரி இருந்ததுன்னா மனநோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு புத்தி ரேகை சந்திரன் பக்கம் இறங்கியிருக்கும். தண்ணியினால ஆபத்துன்னு சொன்னீங்களே சார், தண்ணியினால ஆபத்து வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா. புத்தி ரேகை சந்திரன் பக்கம் வளைஞ்சிருந்ததுன்னா, இது மாதிரி ஏதாவது குறி இருந்து இந்த புத்தி ரேகை சந்திரன் பக்கம் வளைஞ்சிருந்ததுன்னா மனநோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. மனசையும் பார்த்துக்கணும். சந்திரன் மனம் இல்லையா, மனம் சார்ந்த பிரச்சனைகள் புத்தி ரேகை வந்ததுன்னா. புத்தி ரேகை நேராக வந்ததுன்னா தண்ணீர் சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு, நீர்னால ஆபத்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நல்லது நடக்கணும்னா சதுரமோ முக்கோணமோ கோடு நல்லா இருந்ததுன்னா, பிரச்சனையான கோடுகள் இருந்தாவே தண்ணியில கண்டம் சார். நல்லா புரிஞ்சுங்க. சதுரமோ முக்கோணமோ இருந்தால் தண்ணியினால இல்லை உயர்ந்த கற்பனை, தண்ணியினால ஆபத்து இல்லை, கற்பனை மூலியமாக வாழ்க்கையில் உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்திரன் மேடுனாவே நம்ம மனம் எப்படி இருக்குன்னு சந்திரமேட்டை பார்க்கணும். ரெண்டு கையும் பார்க்கணும். ஒவ்வொருத்தர் கைக்கும் ஒரு ஒரு வந்து சந்திரமேடு ஒரு சில பேருக்கு கைக்கு பள்ளமாக இருக்கும், ஒரு சில பேருக்கு மேடாக இருக்கும், ஒரு சில பேருக்கு அதிகமாக உப்பலாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த சந்திரன் வந்து மனம், சுக்கிரன் வந்து காதல், காமம், ஆசை. இந்த ஆசையும் சந்திரனும் நல்லா உப்பலாக இருக்குன்னு வச்சுங்க. அவங்க தான் நிறைய 2-3 சம்சாரம் வச்சிருக்கிறவங்க, 2-3 காதலிகள் வச்சிருக்கிறவங்க. ஜென்ஸு பெண்களாக இருந்தால் அழகு பதுமையாக இருப்பாங்க. பார்த்தோன்னு அப்படி கவர்ந்து இழுக்கிற மாதிரி அவங்களுக்கு நிறைய தொடர்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கை இருந்தது. இந்த மாதிரி சந்திரமேடு சுக்கிரமேடு உயர்வாக இருந்ததுனால பெண்கள் எச்சரிக்கை இருந்தது. மனசுல ஆசை அளவு கடந்திருக்கும், அடங்கவே அடங்காத ஆசை. ஏன்னா சந்திரன் மனம் இல்லையா, சுக்கிரன் ஆசை இல்லையா? அப்படிங்கும்போது அந்த ஆசை நிறைய வரும் சார். அதை கண்ட்ரோலில் வச்சுக்கணும், இல்லைன்னா பிரச்சனை வரும். ஒன்றுக்கு அதிகமான தொடர்புகள் ஏற்படுத்துவது இந்த சந்திரனும் சுக்கிரனும் அதிகமாக இருந்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து நம்ம புத்தியை பயன்படுத்தி அதை கண்ட்ரோல் பண்ணால் நல்லா இருக்கும் வாழ்க்கையில். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. ஒரு கையை பாருங்கள், எந்த மேடு உயர்வாக இருக்குன்னு பாருங்கள், அந்த மேட்டோட குணம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ரேகைகளை பற்றி ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இப்போ இன்னைக்கு ஆறாவது பகுதி சந்திரமேடு நல்லா பார்த்துட்டீங்க. திரும்ப புரியலன்னு இன்னொரு தரம் பாருங்கள். நம்ம கையை பற்றி ரொம்ப எளிமையாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.